ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போறேங்க. இட்லி தோசையோட, வடையோட, பஜ்ஜியோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு கை அளவு புதினா சேர்த்துக்கலாம். நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரி புதினா ஒரு கை சேர்த்திருக்கேன். ஒரு கை அளவு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மல்லியும் புதினாவும் நல்லா வந்து வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப கொத்தமல்லி தழையும் புதினாவும் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்ப அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் லைட்டா மேல் தோல் நிறம் மாதிரி வரும்போது இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4 பேருக்கு சரியா இருக்கும். இப்போ வெங்காயத்தை டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே 3 பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்ப பாருங்க, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கி வந்தாலே போதும். இதோடவே சின்னதா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. புளி அதிகமா சேர்க்க வேண்டாம், கொஞ்சமா மட்டும் சேர்த்துக்கோங்க. புளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ அந்த பேன் சூட்லயே புளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே 1/4 கப் அளவு பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தாம அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊத்தி அரைச்சிக்கோங்க, நல்லா அரைபட்டுரும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப கடைசியா இதோட நம்ம வதக்கி வச்சிருக்கிற மல்லித்தலை புதினாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸா மல்லி புதினா அரைப்படாம அங்கங்க தெரியற மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா அரைச்சிட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப சட்னிக்கு தாளிப்புக்காக அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பை நம்ம சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். சட்னியை நான் இந்த பவுலுக்கு மாத்திக்கிறேங்க. இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி நல்லா தண்ணியாட்டம் இருந்தா சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சட்னி சூப்பரா ரெடிங்க. வெங்காயம் தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் செஞ்சு பாருங்க. இட்லி தோசையோட, வடையோட, பணியாரத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். இதே போல சட்னி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இட்லி மூழ்கிற அளவுக்கு சட்னி ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.